முதல் காலாண்டில் வெளிநாட்டு முதலீட்டில் தொண்ணூறு வீத அதிகரிப்பு, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் காலாண்டோடு ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் காலாண்டில் வெளிநாட்டு நேரடி முதலீட்டை தொன்னூற்று ஆறு மில்லியன் டாலர்களாக அதிகரிக்க இலங்கை இலங்கை முதலீடு சபைக்கு முடிந்திருக்கிறது. தவறவிட்ட வாய்ப்புகளை பின்தொடர்வதை தாண்டி புதிய முதலீட்டு வாய்ப்புகளை கண்டறிவதே முதலீட்டு சபையின் நோக்கமாக இருக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கின்றார். நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பணியின் பெரும் பகுதி இலங்கை முதலீடு சபையிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நேற்று முற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற இலங்கை முதலீடு சபையின் முன்னேற்ற மீளாய்வின் போது இது பற்றி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் முதல் காலாண்டோடு ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் முதல் காலாண்டில் உள்நாட்டு முதலீடுகள் இருபத்தொரு மில்லியன் டாலர்களாலும் ஏற்றுமதி வருமானம் நூற்று எழுபத்தி ஆறு மில்லியன் டாலர்களாலும் அதிகரித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இதுவரை இலங்கைக்கு நான்கு நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தொன்பது மில்லியன் டாலர் பெறுமதியான வெளிநாட்டு முதலீடுகளை பெற்றுக்கொள்ள முடிந்திருப்பதாகவும் முதலீட்டு சபையின் அதிகாரிகள் இங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இலங்கைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சவால்கள் மற்றும் சாத்தியமான தீர்வுகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டின் பொருளாதாரம் மற்றும் கிராமிய வாழ்க்கையை மேம்படுத்தும் பணியின் பெரும்பகுதி இலங்கை முதலீடு சபையிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டார். பாரம்பரிய முதலீட்டு துறைகளில் முதலீடுகளை ஈர்க்கும் திறன் வரையறுக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு நாடாக புதிய முதலீட்டு துறைகளை இணங்க இனங்காண வேண்டும் என்றும் அதற்கான பொறுப்பு முதலீடு சபைக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருக்கின்றார். இலங்கைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இதுவரை சுமார் இருபத்தி இரண்டு பில்லியன் டாலர் முதலீடுகளை ஈட்டவே முடிந்திருப்பதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளோடு ஒப்பிடுகையில் இலங்கை வேகமாக முன்னேற வேண்டியிருப்பதாகவும் வியட்நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாத்திரம் இருபத்தி மூன்று மில்லியன் டாலர் பில்லியன் டாலர் முதலீட்டு இலக்கை எட்டியதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முதலீடுகளை ஈர்க்கும் போது சேவை துறையில் முதலீடுகளை அதிகரிப்பது குறித்தும் கவனப்படுத்தப்பட வேண்டும் என்றும் தவறவிட்ட வாய்ப்புகளை பின்தொடர்வதை தாண்டி புதிய முதலீட்டு வாய்ப்புகளை கண்டறிவதே முதலீட்டு சபையின் நோக்கமாக இருக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று இடம்பெற்ற இலங்கை முதலீட்டு சபை அதிகாரிகள் இடம்பெற்ற விசாலமான மீளாய்வு மன்னிக்கவும் மீளாய்வு கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் இன்றைய பத்திரிகைகளுடைய பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கலாம்.